வணக்கம் நண்பர்களே. மக்களவை தேர்தல் களம் நாளுக்கு நாள் இப்போ சூடு பிடிச்சிருச்சு. தலைவர்கள்லாம் அனல் பறக்கும் பிரச்சனை, உண்மையிலேயே அனல் பறக்கிற பிரச்சாரத்தில். ஏன்னா வெயில், கடுமையான வெயில் அப்படிங்கிறாங்க. எல்லா மாநிலங்கள்லையுமே வெயில் கடுமையாக தான் இருக்குது. அந்த வெயிலோடு வெயிலாக அனல் பறக்கிற பிரச்சாரத்தில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. இதில் அந்த தேர்தல் களம் குறித்தும் அரசியல் நிலவரம் குறித்தும் அன்றாடம் நமக்கு பல செய்திகளை பார்த்துக்கிட்டே இருக்கோம். இதில் இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு செய்தி நம்முடைய கவனத்தை ஈர்ப்பதாக உள்ளது. பல பேராலும் அந்த செய்தி வந்து பெருசாக கண்டுக்கப்படலை. என்ன அப்படின்னா, இடதுசாரிகள் இந்தியாவில் வந்து அவங்களுடைய அந்த மக்களவையில் உள்ள தேர்தல் உறுப்பினர்கள் எண்ணிக்கை அல்லது அவங்களுடைய பிரதிநிதித்துவம் அல்லது இந்த ஜனநாயகத்தில் அவங்களுடைய பங்களிப்பு, அவங்களுடைய பங்கு அப்படிங்கிறது ரொம்ப குறைவா போய்கிட்டே இருக்கு. ஏறத்தாழ ஒற்றை இலக்கத்துக்கு போச்சு. கடந்த தேர்தலில் மொத்தமே அவங்க வந்து ஒரு எல்லா கூட்டணி இடத்து முன்னணி அப்படின்னு பார்த்தா சிபிஎம், சிபிஐ எல்லாம் சேர்ந்தே கிட்டத்தட்ட ஏறத்தாழ ஒரு 6 இடங்கள் தான் மொத்தத்திலே மக்களவையில் அவங்க வந்திருக்காங்க. இந்த செய்தியை வச்சு தினமணியில் ஒரு கட்டுரை எழுதியிருக்காங்க, செய்தி கட்டுரை. ஒரு உண்மையிலே ரொம்ப முக்கியமான ஒரு கட்டுரை அது. ஏன்னா நமக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும், ஒரு 60களில் 70களில் பிறந்தவங்களுக்கு எல்லாருக்குமே நமக்கு நினைவில் இருக்கும். நம்முடைய ஊர்களில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ரேஷன் கடையில் பொருட்கள் சரியாக கொடுக்கறதில்ல, எங்கள் தெருவில் வந்து சரியாக கூட்ட பெருக்கப்படுறதில்ல. அதே மாதிரி சில தொழிற்சாலைகளில், உள்ளூர் தொழிற்சாலைகளில் ஒழுங்காக சம்பள பிரச்சனைகள், அதே மாதிரி ரொம்ப விளிம்பு நிலை மக்களுடைய பிரச்சனைகளுக்கு பூரா பார்த்தீங்கன்னா சேப்புத்துண்டை போட்டு 2 பேர் யாராவது ஒரு குக்கிராமத்துல இருந்து 2 பேரும் ஒரு ஆள் இருப்பார். அதில் அவர் வந்து சைக்கிள் எடுத்துக்கிட்டு வேர்க்க விறுவிறுக்க அலைஞ்சு அந்த தோழர்களை திரட்டி அணி திரட்டி ஏதோ ஒரு இடத்துல போய் ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்துறது, குரல் கொடுக்கறது, அந்த நிர்வாகத்துக்கிட்டயோ உரிய நபர்கள்ட்டையோ உரிய அமைப்புகள்கிட்டயோ பேசுறது. இப்படி எளிய மக்களின் குரலை வந்து ரொம்ப கவனத்தோட, அதாவது மூலை முடுக்கில இருந்தெல்லாம் அவங்க வந்து கவனப்படுத்தி அரசு அதிகாரத்திற்கோ அல்லது தனியார் நிர்வாகங்களுக்கோ வந்து எடுத்துரைத்து அதற்கான நியாயத்தை பெறக்கூடிய முயற்சியில வந்து இங்கே எல்லா மூலைகளில் ஏதோ ஒரு மூலையில ஒரு சிவப்புத்துண்டுக்காரர் அலைஞ்சிட்டு இருப்பார். இது இந்திய ஜனநாயகத்தினுடைய மிகச்சிறந்த ஒரு அடையாளம் இது. ஒரு நல்ல இது இருந்துகிட்டு இருந்துச்சு. ஒரு பெரிய ஒரு இந்த இடதுசாரிகளுடைய பங்கு வந்து ரொம்ப முக்கியமானது. எனக்கு தெரிஞ்ச ஒரு 5-6 ஆண்டுகளுக்கு முன்னாடி தோழர் நல்லகண்ணு அவர்கள் தாமிரபரணி ஆற்றுல மணல் அள்ளக்கூடிய அந்த ஒரு இதை வந்து கண்டித்து ஆர்ப்பாட்டம் எல்லாம் நடத்தினாங்க. அது அப்பவே அவருக்கு தோழருக்கு வந்து வயது 85 அந்த சுமார் அந்த அளவுக்கு நெருங்கிடுச்சு. அந்த வயதுல வந்து ஒரு இடதுசாரிகளோட மக்களையும் திரட்டி ஆத்துக்குள்ளே போய் நின்று ஒரு இது வந்து இயற்கையை இந்த மாதிரி இயற்கை வளத்தை சுரண்டக்கூடாது, ஆற்று மணலை அள்ளுவது என்கிறது நம்முடைய நீர் வளத்தை, நீர் ஆதாரத்தை, நிலத்தடி நீரை பாதிக்கக்கூடியது, எல்லாத்துக்குமே பாதிப்பானது, அதனால இது கண்டிக்கத்தக்கதுன்னு சொல்லி இது பண்ணாரு, வழக்கு போட்டாரு. இது அந்த போராட்டத்தை தொய்வில்லாமல் அவர் எடுத்துக்கிட்டே இருந்தார். இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு ரொம்ப அரிதான அடையாளங்கள் ஜனநாயகத்தில். ஆனால் என்ன பெரிய பிரச்சனைனா, ஏறத்தாழ அவங்க வந்து ஒரு 50கள்ல இருந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு கணிசமான செல்வாக்கு செலுத்திக்கிட்டு தான் இருந்திருக்காங்க. 51, 52ல இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30, 40 இப்படி 64ல வந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இரண்டா பிரிகிறாங்க. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியிலேருந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பிரிஞ்ச பிறகு அது வரைக்கும் கூட அவங்க 30, 40ன்னு வர்றாங்க. அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும்போது இந்தியாவினுடைய, எனக்கு தெரிஞ்சு நாம் அறிந்த வரையில் விடுதலை இந்தியாவினுடைய மிகச்சிறந்த ஒரு தருணம் அப்படின்னு சொன்னா என்னை கேட்டால் 2004 ஏறத்தாழ ஒரு 59 இடங்கள் இடது முன்னணிக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் சில இடதுசாரிகள் சேர்ந்து ஒரு ஏறத்தாழ ஒரு 59 இடங்கள், 43, 53, 56, 59 இடங்கள் எடுத்திருக்காங்க. அந்த அவங்க வந்து ஒரு அது ஒரு மிகச்சிறந்த ஒரு முன்னுதாரணம். அது ஒரு ஒருங்கிணைப்பு கமிட்டி குழு அப்படி போட்டு அந்த கோஆர்டினேஷன் கமிட்டி சொல்றது தான் அந்த அரசு கேட்கணுங்கிற மாதிரி ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அதுல அந்த தலைவர்கள், கட்சியினுடைய தலைவர்கள், கூட்டணி கட்சியுடைய தலைவர்கள்லாம் பங்கேற்று நல்ல முடிவுகளெல்லாம் எடுத்து நிறைய அந்த அந்த காலகட்டத்தில் தான் இதற்கான அந்த 100 நாள் வேலை திட்டம், கிராம வறுமை ஒழிப்பு உண்மையிலேயே அந்த கிராமப்புற 100 நாள் வேலை திட்டத்தினால வந்து வறுமை ஒழிஞ்சிருக்கு, கணிசமான வறுமை ஒழிக்கப்பட்டிருக்குங்கிறது அந்த வறுமையில் இருந்த மக்களுக்கு தான் நேரடியாக தெரியும். மேலோட்டமாக இருந்து பார்க்குற பண்ணையார்களுக்கோ பணக்காரர்களுக்கோ பசி அறியாதவர்களுக்கோ அந்த பிரச்சனையோ வலியோ தெரியாது. அந்த மக்களுக்கு தான் அது தெரியும். அதே போல தகவல் உரிமை சட்டம் இன்னைக்கு ஜனநாயகத்தினோட குறைந்தபட்ச அந்த லகானை வந்து பிடிச்சி இழுக்கிற இடத்துல இருக்குது. எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் அதுக்கு பதில் பொய்யாவது ஒரு பதிலை சொல்ல வேண்டியிருக்கு. அண்ணாமலைக்கு இது கச்சத்தீவு மீட்பை பற்றி ஒரு தவறான தகவலை கொடுத்தா கூட ஏதோ ஒரு தகவலை கொடுக்கறதுக்கு ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அதுக்கு ஒரு சட்டத்தை ஏற்படுத்தி அதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தது அந்த சட்டம் தான். அது மாதிரியான நிறைய விஷயங்களை வந்து அந்த 2004 to 2009 ஐக்கிய முற்போக்கு கூட்டணி, ஐமு கூட்டணி, UPA 1 அப்படிங்கிற அந்த ஆட்சி அரசு தான் வந்து மன்மோகன் சிங் அவர்கள் தலைமையிலான அந்த அரசு ஏற்படுத்தி கொடுக்குது. விடுதலை இந்தியாவினுடைய மிகச்சிறந்த கூட்டாட்சி அமைப்பு அப்படின்னு சொல்லி அதை சொல்லலாம். ஏன்னா மாநில கட்சிகள் நிறைய பங்கேற்பு, இடதுசாரிகள் கட்சிகள் பங்கேற்பு, எல்லாருடைய ஆலோசனையும் கேட்டு மிகச் சிறப்பான முறையில் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் அந்த அரசை வந்து மிக ஜனநாயகபூர்வமான முறையில், அதாவது அதிகபட்சம் குறைகள் இல்லாமல் ஒரு ஜனநாயகத்தையோ இவ்வளவு பெரிய நாட்டையோ நடத்தி செல்வது இயலாது. உடனே அது அப்ப அந்த அது நடந்துச்சு, இங்கே அது நடந்துச்சு, அதெல்லாம் நடக்கும், ஒன்று ரெண்டு நடக்கத்தான் செஞ்சிச்சு, இல்லைங்கிறது யாரும் மறுக்க முடியாது. எல்லா ஆட்சிகளிலும் இருந்துச்சு. இது மாதிரி இப்ப நடக்கிற மாதிரியான கண்மூடித்தனமான அநியாயங்கள் இப்ப நடக்கல. நடந்தாலும் அதற்கு இடதுசாரிகளை போன்றவர்களோ மற்ற இயக்கங்களோ வந்து அதை அனுமதிக்கலை. நிறைய இந்த மாதிரி விஷயங்களை அவங்க ஒருபோதும் அனுமதிச்சிருக்க மாட்டாங்க. அது மாதிரி அது மிகச்சிறந்த அரசா இருந்துச்சு. ஏதோ ஒரு துரதிருஷ்டவசமா என்னாச்சுன்னா, அது வந்து ஒரு 2004 அந்த மாதிரி ஒரு அவங்க ஆட்சியில பங்கேற்றிருந்தாங்க. 2006 வந்து அந்த UPA ஃபர்ஸ்ட்ல இருந்து அவங்க வந்து அந்த ஆதரவை விலக்கி கொண்டு வெளியே போயிட்டாங்க. நாங்கள் ஆட்சியில பங்கேற்க முடியாது அப்படின்னா, அது அமெரிக்க அணு ஆயுத ஒப்பந்தம், அணுசக்தி ஒப்பந்தம் வந்து இந்தியா வந்து அப்போ போட்டது. அதற்கான முடிவை வந்து அவங்க இடதுசாரிகள் எதிர்த்தாங்க. அரசு அதை மீறினதுனால பாருங்க, அது எவ்வளவு பெரிய ஒரு ஜனநாயக பூர்வமான முடிவு பாருங்க. அந்த அன்றைய அரசு அதை ஏற்றுக்கலைங்கிறதுனால இடதுசாரிகள் அந்த ஆதரவுல இருந்து வெளியில வந்துட்டாங்க. அப்படி ஒரு சிறந்த ஒரு ஆட்சி அமைப்பாக, ஆட்சி முறையாக அது இருந்துச்சு. அதற்கு இடதுசாரிகள் வழிவகுத்தாங்க. அவங்களுக்கு மக்கள் அளித்த செல்வாக்குங்கிறது அப்படி ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துச்சு. சரி, அதற்கு முன்னும் பின்னும் அவ்வளவு பெரிய இடத்தை அவங்க பெறலை. அதற்கு பிறகு அடுத்தடுத்த தேர்தலில் அவங்களுடைய அந்த மக்களவை தேர்தலில் அவங்க பெற்ற வெற்றி இடங்கள்ங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டு வந்துருச்சு. 2009 வந்து ஒரு 25, 2016 ரொம்ப குறைஞ்சிருது, 10, 11. கடைசியாக 2019 இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு 5-6 இடத்துல தான் அவங்க இருக்காங்க. 6 இடங்களை தான் இப்போ மக்களவை தேர்தலில் வச்சுருக்காங்க. சரி, இந்த சரிவுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி இதனுடைய அடிப்படையில் சில அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, முதல் பழைய வரலாற்றிலிருந்து ஒன்று ரெண்டு விஷயங்களை அவங்க என்ன சொல்றாங்க, பழைய தலைவர் மேற்கு வங்கத்தில் வந்து கிட்டத்தட்ட 34 ஆண்டுகள் அவங்க வந்து ஆட்சி பொறுப்பில் இருந்தாங்க. அந்த காலகட்டத்தில் அதற்கு ஒரு பெரிய காரணமாக இருந்த ஜோதி பாசு அவர்கள் வந்து பிரதமர் ஆவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு. ஆனால் கட்சி அதுக்கு ஒத்துக்கலை. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வந்து அந்த அந்த விருப்பத்தை ஏற்றுக்கல. அது ஒரு பெரிய பின்னடைவுன்னே சொல்லலாம் இந்த கட்சிக்கு அப்படின்னு சொல்லி அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. ஒருவேளை அந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஆளும் கட்சியாக அல்லது பிரதமரை வேட்பாளரை தேர்ந்தெடுத்து வழங்கிய கட்சியாக இருந்திருந்தால் மக்கள் மத்தியில் இன்னும் பரவலாக்கப்பட்டு இந்த கொள்கைகள் இன்னும் அதிகமாக பேசப்பட்டிருக்கும், மக்கள் மத்தியில் இன்னும் பிரபலமாக இருக்கலாம் அப்படிங்கிற வாய்ப்புகளை எல்லாம் அந்த கட்சி வந்து வலிந்து அந்த வந்த வாய்ப்பை நிராகரித்ததன் மூலமாக இழந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அது ஒரு விமர்சனம் சொல்றாங்க. இன்னொன்று வந்து இந்த 2009 4க்கு பிறகு வாஜ்பாய் காலம் வரைக்கும் அவங்க வந்து பாரதிய ஜனதா வந்து ஒரு திமுக போன்ற நேர் எதிர் கொள்கைகளை கொண்ட கட்சிகளோடு சேர்ந்து கூட கூட்டணி அமைத்து ஆட்சி நடத்தின நிலையில அதற்கு பிறகு வந்த காலகட்டம் என்பது ஒரு கட்டுத்தறி இல்லாத கட்டவிழ்த்து விடப்பட்ட காளை மாதிரி இந்துத்துவம் என்பது மூர்க்கமடைந்து விட்டது இந்தியாவில். அதுதான் முக்கியமான காரணம். அது ஒரு அரசியல், இந்துத்துவ அரசியல் என்பது இரண்டும் மதத்தையும் அரசியலையும் முழுக்க முழுக்க கலந்துட்டாங்க. அது வரைக்கும் கொஞ்சம் அது தனித்தனியா இருந்துச்சு. கோயில், ஆன்மீகம், வழிபாடுங்கிறது கொஞ்சம் வேறப்பா, அரசியல் வந்து இந்துக்களுக்கான அரசியலை நாங்கள் பேசினாலும் அப்படிங்கிற அளவுல ஏதோ கொஞ்சம் அப்படி லேசுவாசா ஒரு மிக விளிம்பு நிலையில ஒரு நாசுக்கு அவங்க ஒரு நாகரிகத்தை, ஒரு குறைந்தபட்ச அறத்தை கடைபிடித்தது போன்ற ஒரு தோற்றம் இருந்தது. அது வரைக்கும் இடதுசாரிகள் போன்ற தீவிரமான இடதுசாரி சிந்தனை உள்ள இயக்கங்களுக்கு ஒரு இடம் இருந்துச்சு இந்திய சமூகத்தில். அந்த இந்துத்துவ கருத்துகள் வந்து மூர்க்கமடைந்து சராசரி மக்கள் என்ன செய்யறாங்கன்னா, இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, அதுக்கு கோயிலுக்கு போனா அவன் பிஜேபின்னு ஒரு முத்திரையை குத்திடுறாங்க. அதாவது இப்ப சிலர் பார்த்தீங்கன்னா சைவ வழிபாடு நடத்துவாங்க, சைவமா இருப்பாங்க, தேவாரம் திருவாசகம் சிவ பூஜை பண்றவங்களா இருப்பாங்க, கழுத்துல ருத்ராட்சம் போட்டிருப்பாங்க. ஆனா அவங்க பாஜகவை ஆதரிக்க மாட்டாங்க. நம்ம பகுதியில் நிறைய, தமிழ்நாட்டில் நிறைய பார்க்கலாம், அதுல தென் மாவட்டங்கள்ல எல்லாம் நிறைய பார்க்கலாம். அது அவங்கள வந்து என்ன செய்வாங்க, அந்தந்த பகுதியில் இருக்கிற பாரதிய ஜனதா கட்சிகள் வந்து நீங்க இவ்வளவு பக்தியா இருக்கீங்க, நீங்க இருக்க வேண்டிய இடம் பாரதிய ஜனதா, நீங்க ஏன் போய் அந்த கட்சியில எல்லாம் மற்ற கட்சியில எல்லாம் காங்கிரஸ்லயோ திமுகலையோ இல்லை வேற கட்சிகளையோ நீங்க ஆதரிக்கிறீங்க, நீங்க இருக்க வேண்டிய இடம் இது. திருநீர் பூசிருக்கீங்க, பொட்டு வைக்கிறீங்க, ருத்ராட்சம் போட்டுறீங்க, கைலி கட்டுறது இல்லை, வேட்டி தான் கட்டுறீங்க, அந்த காவி நிற வேட்டி தான் கட்டுறீங்க, அப்ப நீங்க எங்க ஆளாச்சே அப்படின்னு சொல்லி அவங்கள போய் மூளை சலவை பண்றது அல்லது அவர்களை தமதாக்கி கொள்ளுங்கிற இந்த மாதிரியான முயற்சிகளை அவங்க எடுக்கிறத பார்க்குறோம். ஆனா இதே போன்றவர்கள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியிலையும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியிலையும் ஏன் திராவிடர்களை மேடைகளில் கூட இப்படி சிலர் வந்து பேசுறத நம்ம பார்த்துருக்கோம் இந்த காலங்கள்லையும் சரி. இப்பவும் அந்த நிலைமைகள் இருக்கு. நிறைய துறவிகள், சைவ துறவிகள் வந்து திராவிட இயக்கங்களோட நெருக்கமா இருக்கிறது, அவங்களுடைய கோட்பாடுகளை அவங்க ஏத்துக்கிறது, சமூக நீதி, மதச்சார்பின்மை போன்ற கருத்துக்களை வந்து அவங்க ஏத்துக்கிறத பார்க்கிறோம் நம்ம. குன்றக்குடி அடிகளார் திராவிட இயக்கத்துடைய தலைவர்கள், பெரிய தலைவர்களோட வந்து ஆதி முதல் இன்றைய வரை நெருக்கமாக தான் இருக்காங்க. பெரிய அடிகளாரும் சரி, இன்றைய பொன்னம்பல அடிகளார் கூட திராவிட இயக்க தலைவர்களோட நெருக்கமாக தான் இருக்காரு. அது மாதிரி பார்க்கிறோம். அந்த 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 பிரச்சனையை, அந்த ஒரு அரசியலை வந்து இவங்க தகர்க்கிறதுக்கு தான் நாள்தோறும் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த முயற்சியினுடைய விளைவாக அதுல அதுக்கு அடிபணியக்கூடிய ஒரு சிலர் மத அமைப்புகளும் சரி, இந்த மாதிரி சிந்தனை உள்ளவங்களும் சரி, அவங்களுக்குள்ள இவங்க போயிடறாங்க. இது போக சாதாரணமா இருக்கிற ஆள் இருக்காங்கல்ல, இந்த சிந்தனை எல்லாம் இல்லாத ஆனா சாதாரணமா சாமி கும்பிடுறவங்க, அவங்க வேற ஒரு அதிமுக மாதிரி ஒரு இயக்கத்தில் இருக்கிறவங்க வந்து, நான் உதாரணத்துக்கு தமிழ்நாட்டை சொல்றேன், மற்ற மாநிலங்கள்ல வெவ்வேறு கட்சிகள் இருப்பாங்க. ரொம்ப எளிமையா அவங்கள வந்து தன் பக்கம் ஈர்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த இந்துத்துவ இயக்கத்துக்கு கிடைக்குது. அவங்களுக்கு RSS ஆகா இதெல்லாம் தெரியாது. ஆனா இந்துக்கள் ஒருமைப்படணும், ஒற்றுமைப்படணும், இப்படி ஒரு முழக்கத்தை, ஒரு முன்னையா ஒரு மொத்தத்தை ஒரு முழக்கத்தை முன் வச்சு அவங்கள ஒரு மாதிரி தன்மைப்படுத்துறது. அப்படி தன்மைப்படுத்தி தான் பாரதிய ஜனதா. இது மாதிரியான நடவடிக்கைகள்ல வந்து இடதுசாரிகள் வந்து என்ன செஞ்சாங்கன்னா, தங்களுடைய கருத்து வலிமையால் அதற்கு மேல அவங்கள தடுத்து நிறுத்த முடியாத அளவுக்கு பலவீனப்பட்டுட்டதா ஒரு விமர்சனம் இருக்கு. அது உண்மையா பொய்யாங்கிறது காலத்தினுடைய இதுலதான் நம்ம வந்து முழுமையா சொல்ல முடியும். பெரிய ஆய்வு பூர்வமான தகவல் இல்லை இது. ஒரு பார்வைக்கு அரசியல் களத்தை அன்றாடம் பார்த்து கொண்டிருக்கிறவர்களுக்கு, விமர்சகர்களுக்கு இப்படி ஒரு தோற்றம் தெரிவதை மறுப்பதற்கு இல்லை. ஏன்னா இதற்கு பிறகு இந்த 2004க்கு பிறகு கணிசமான ஒரு செல்வாக்கு வந்து இடதுசாரிகளுக்கு சரிஞ்சுக்கிட்டே வருது. இது ஒண்ணு. இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இடதுசாரிகள் முன்வைக்கக்கூடிய பொது உடைமை, தீண்டாமை ஒழிப்பு, சமத்துவம், சமூக நீதி, இதுல எல்லாம் வந்து இந்த கருத்துக்களை எல்லாம் வந்து மற்ற இயக்கங்கள் இப்ப ஏறத்தாழ காங்கிரஸ் வந்து இடஒதுக்கீடை பத்தி நிறைய பேச ஆரம்பிச்சுட்டாங்க. ராகுல் காந்தி நிறைய பேசுறாரு. ஏன்னா இப்ப எல்லாரும் ஒரு விமர்சனம் வைக்கிறாங்கல்ல, திமுக மாதிரி கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் என்ன சொல்றாங்கன்னா, என்ன விமர்சிக்கிறாங்கன்னா, காங்கிரஸ் செய்யாத தவறா எமர்ஜென்சியை பண்ணல அவங்க என்ன பெரிய இடஒதுக்கீடுக்கு ஆதரவா, அவங்க சாப்பிட்டு இந்துத்துவா தானே அப்படிங்கிற விமர்சனம்லாம் இருக்கு. அதெல்லாம் இருந்திருக்கலாம். ஆனா இன்னைக்கு அவர் அதனுடைய முக்கியமான தலைவர் வந்து ராகுல் காந்திங்கிறவர் அதுக்கு நேர் எதிரான திசையில அந்த கட்சியை கொண்டு போயிட்டு இருக்காரு, வளர்த்தெடுத்துட்டு இருக்காரு அந்த சிந்தனையை. இன்னைக்கு அந்த கட்சியினுடைய தலைவர் யாருன்னு பாருங்க, மல்லிகார்ஜுன கார்கே.
நாட்டினுடைய ஒரு பிரதான எதிர்கட்சியினுடைய தலைவர் வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்திலிருந்து ஒருத்தரை தேர்ந்தெடுத்து தலைவரை ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்கிறது தான் அதிகாரப்பூர்வமானது. ஜனாதிபதியா இருக்கிறதுங்கிறது அது ஒரு பொம்மை பதவி, அதிகாரம் இல்லாத பதவி. இன்னைக்கு கட்சியினுடைய முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய இடத்துல நாளைக்கு ஆளும் கட்சியாக வரக்கூடிய வாய்ப்பு உள்ள ஒரு பெரிய கட்சியினுடைய தலைவராக மல்லிகார்ஜுன கார்கேயை அவங்க நியமிச்சிருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப முக்கியமான மாற்றங்கள் காங்கிரஸ் கட்சியில, சாதாரணம் இல்லை. அது அவர்களை எளிதாக அதை நீங்கள் வந்து புறந்தள்ளி விட்டு செல்லக்கூடிய மாற்றங்கள் இல்லை அதெல்லாம். அப்படி ஒரு மாற்றம் காங்கிரஸ்ல இன்னைக்கு நடந்திருக்கு. அப்ப இந்த மாதிரி ஒரு முற்போக்கு சிந்தனை, முற்போக்கு கருத்துகள், புரட்சிகரமான சிந்தனை எல்லாம் பெரிய mass movement, mass party, political party, பெரிய அரசியல் கட்சிகளே வந்து தன்மையப்படுத்திக்கிட்டு அதை மக்கள்கிட்ட எடுத்துட்டு போகிற போது இடதுசாரிகளுக்கு என்று பிரத்யேகமாக சொல்வதற்கு என்ன இருக்கிறது, அவங்க கருத்து தானே இதெல்லாம் அப்படிங்கிற கேள்வி வந்து அதுவும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் இதையெல்லாம் தாண்டி இடதுசாரிகளுக்கு சொல்வதற்கு நிறைய இருக்கிறது. இடதுசாரிகள் வந்து இந்த இந்திய சமூகத்திற்கு நிறைய தேவைப்படுகிறார்கள் என்பதுதான் உண்மை. ஏன்னா அவங்கள்ட்ட இன்னும் கூர்மையான நிறைய செய்திகள் இருக்கு. குறிப்பா பொதுத்துறை நிறுவனங்களை வந்து காப்பாற்றுறது, தொழிற்சங்க நடவடிக்கைகளை காப்பாற்றி தொழிலாளர்கள், பணியாளர்கள், ஊழியர்களுடைய உரிமைகளை காப்பாற்றுறதுங்கிறதுல உண்மையிலேயே எல்லா இயக்கங்களையும் விட அவங்களுடைய முன்னெடுப்புகள் வந்து முக்கியமானது வரலாற்றுல. இன்னைக்கு அவங்கள்ட்ட அந்த இது இருக்கு. அது வந்து அவங்க பிரத்யேகமா அவங்களுக்குன்னே உள்ள ஒரு அடையாளம். இது மாதிரி நிறைய தனித்த பிரத்யேகமான அவர்களுக்கென்று சில அரசியல் அடையாளங்கள், கோட்பாடுகள் இருக்கு. அது இல்லாம போயிடல. ஏன்னா இடதுசாரிகள் இல்லாத இந்தியா என்பது மிகப்பெரிய அபாயம். அது ஒரு அரண், இந்திய ஜனநாயகத்துக்கு முக்கியமான அரண். அதை வந்து மக்கள், பொதுமக்கள் அனைவரும் உணர வேண்டும். அரசியல் கட்சிகள் உணர்வது ஒரு பக்கம் இருந்தாலும் சாதாரண மக்கள், பொதுமக்கள் வந்து இடதுசாரிகள் என்ற அந்த அரண் வந்து பொது உடைமை சித்தாந்தம்ங்கிறது பெரிய அரண் ஒரு ஜனநாயகத்துக்கு. இல்லைன்னா எளிய மக்கள் மீது ஒரு வெள்ளம் போல் வந்து ஒரு சுனாமி மாதிரி வந்து அடிச்சு போயிடும் இந்த இவங்களுடைய நடவடிக்கைகள். மற்ற அரசியல் இதெல்லாம் வந்து ஈஸியா தகர்த்துட்டு போயிடுவாங்க. ஆனா இடதுசாரிகளுடைய இதை வந்து தகர்க்கிறது கஷ்டம். அந்த இடதுசாரிகளுடைய கருத்து இப்ப திராவிட முன்னேற்ற கழகம் ஆகட்டும், அதிமுக ஆகட்டும், காங்கிரஸ் ஆகட்டும், எல்லாருமே அதுல ஒரு அடிப்படையான நிறைய கருத்துக்களை உள்வாங்கி அதுல தெளிவா இருந்துகிட்டு இருக்காங்க. இதுல முக்கியமா வந்து தமிழ்நாட்டுல வந்து அண்ணா வந்து முழுக்க முழுக்க திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து ஒரு எளியவர்களுக்கான இயக்கமாகவும் தொழிலாளர்களுக்கான இயக்கமாகவும் சாமானியர்களுக்கான இயக்கமாகவும் அதை கட்டமைச்சதுனால, அது ஒரு வெகுமக்கள் இயக்கமாக வடிவெடுத்ததுனால தான் இங்க வந்து இடதுசாரிகளுடைய இது வந்து ஒரு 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 அது ஒரு பக்கமாக தள்ளப்பட்டதுக்கு காரணம், அதுவும் ஒரு காரணம். அந்த அங்கே உள்ள உள்ள அரசியல் அது பற்றிய கருத்து சிந்தனை முரண்கள் எல்லாம் நிறைய இருக்கு, அதை பேசுவாங்க. நீங்க இந்த இயக்கங்களை பற்றிய வரலாறுகள் அறிந்தவர்கள் வந்து அதை அறிந்து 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 வைத்திருப்பார்கள். ஆனால் அது ஒரு சொல்ல போனால் அது ஒரு ஆரோக்கியமான நட்பு முரண். அது மாதிரி உங்களோட நாங்கள் தீவிரமா சமூக நீதியை பேசுகிறோம், உங்களை விட நாங்கள் தீவிரமா தீண்டாமை எதிர்க்கிறோம், உங்களை விட நாங்கள் வந்து தீவிரமா சமத்துவத்தை பேசுகிறோம்னு ஒரு இரண்டு அரசியல் இயக்கங்களுக்கு இடையே நிலவுகிற போட்டி தான் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் இடதுசாரிகளுக்கும் இடையே இருக்கிற போட்டியை தவிர, அது ஒரு ஆரோக்கியமான ஜனநாயகத்தில் வந்து ஒரு ஆரோக்கியமான போட்டி, ஒரு மக்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய சமூகத்துறை மேம்பாட்டுக்கான முன்னேற்றத்திற்கான கருத்துக்களை வந்து நாங்கள் அதிகமாக முன்வைக்கிறோம், நாங்கள் அதிகமாக முன்னெடுத்து செல்கிறோம் அப்படிங்கிற இடத்துலதான் இவங்க அப்படி முரண்படுவதும் உடன்படுவதுமாக இவங்களுடைய பயணம் இருக்கு. இன்னைக்கு ஒரு மதவாதத்தை முறியடிப்பதற்காக எல்லோரும் ஓரணியில் சேர்ந்து நிற்கிற ஒரு காலம். எனக்கு தெரிந்து 2004 போல இந்த தேர்தலிலும் ஒரு வாய்ப்பு ஏற்படுவதற்கு நிறைய ஒரு அறிகுறிகள் தெரிகிறது. இப்போதும் வந்து நிறைய இடங்கள்ல அவங்க இடதுசாரிகள் 40க்கு மேற்பட்ட இடங்கள்ல நிற்கிறாங்க. அந்த இடங்களை பிடித்து ஒரு முக்கியமான ஆட்சி அதிகாரத்தில் அல்லது கூட்டணி அரசு அமைய இருக்கிற கூட்டணி அரசினுடைய இதுல வந்து அவங்களுடைய பங்களிப்பு நிறைய இருக்கணும், இருக்கிறது இருக்க வேண்டியதுதான் கட்டாயம், இருந்தால் தான் நல்லது நாட்டுக்கு. அதனால வந்து இடதுசாரிகள் வந்து தேஞ்சு போயிட்டாங்க, குறைஞ்சு போயிட்டாங்க, இனி அவ்வளவுதான் அப்படிங்கிற பேச்சை விட, அந்த மாதிரியான கருத்துக்களை நாம் அதிகமாக சொல்றதை விட, இடதுசாரி சிந்தனை இந்த நாட்டுக்கு தேவை. இடதுசாரி அமைப்புகள் இந்த இந்திய ஜனநாயகத்துக்கு ஒரு அரண். அது வந்து முற்றிலுமாக நலிவடைந்து போய்விடக்கூடாது. நீங்க பாருங்க, இன்னைக்கு தினமணி வந்து இந்த கட்டுரை எழுதியிருக்காங்கன்னா அவங்க ஏறத்தாழ இந்த இப்ப தீவிரமான பாரதிய ஜனதா RSS ஆதரிக்கிற ஒரு நிலைமையில் இருக்கிற பத்திரிகை தான். அதுவே வந்து ஒரு கவலையோட ஒரு செய்தி கட்டுரைன்னு சொல்லி அதை எழுதியிருக்காங்க. அப்ப அந்த அந்த அதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா இது ஒரு நாட்டினுடைய இது அத்தனையும் அடிப்படையான அரசியல் கட்டமைப்புகள், தத்துவார்த்த கட்டமைப்புகள்லாம் தகர்ந்து போறதுங்கிறது மிகப்பெரிய ஆபத்து. யாராலையும், அதாவது சர்வாதிகாரம்ங்கிறது உங்களுக்கு என்ன செய்யும்னா, எது அதனுடைய அதுக்கு ஒரு இல்லையே கிடையாது. சர்வாதிகாரம் இது வரைக்கும் தான் நிற்கும் அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு ஜல்லிக்கட்டு காளையை அவுத்து விட்டு கயிறு போட்டு கட்டி முனையில கட்டுற மாதிரி இல்லை. அது ஜல்லிக்கட்டு காளையை அவுத்து விட்டீங்கன்னா அது விருப்பம் தான். அது நீங்க அது எங்கே போய் யாரை முட்டுங்கிறது அது உங்க கட்டுப்பாட்டில் இல்லை. ஜல்லிக்கட்டு காளை தான் சர்வாதிகாரம்.
அதனால சர்வாதிகாரத்தை அந்த தன்மையை வந்து ஒருபோதும் இந்த நாட்டில் வந்து தலையெடுக்காமல் தடுத்து நிற்பதற்கு நிறைய இயக்கங்கள், நிறைய அரசியல் கட்சிகள், நிறைய சிந்தனை, அந்த அரசியல் சிந்தனைகள் தேவைப்படுது. அதுல முக்கியமானது இடதுசாரி சிந்தனை. அந்த இடதுசாரி கட்சிகள் தங்கள் செல்வாக்கு வந்து இந்த மாதிரி முற்றிலுமாக கரைந்து போவதும் காணாமல் போவதும் நாட்டுக்கு மிகப்பெரிய ஆபத்து என்பதை அந்த செய்தி கட்டுரை நமக்கு உணர்த்துது. அதுதான் உண்மையும் கூட. அதனால இடதுசாரிகள் இனிமே அவ்வளவுதான் காணாமல் போயிட்டாங்க அப்படிங்கிற குரலை நம்ம வந்து சேர்ந்து ஒலிப்பதை விட இடதுசாரிகள் இந்த நாட்டுக்கு தேவை, அவர் அந்த மாதிரி போயிடக்கூடாது அப்படிங்கிறதுல. ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் ஏன் அவ்வளவு அவங்க இந்த அணியில சேர்த்து அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கடந்த 2-3 தேர்தலாக அப்படி எல்லா தேர்தலையும் அவங்களை இழுத்துட்டு வராங்கன்னா தேவை. அவங்களெல்லாம் அறவே இல்லாமல் அடையாளமே இல்லாமல் போயிடக்கூடாது. அதாவது 2016 தேர்தலில் கலைஞர் வந்து அந்த மிக அந்த அதிர்ச்சிகரமான ஒரு தோல்வியை பற்றி கேட்கும்போது கம்யூனிஸ்டுகளுக்கு இல்லாத ஒரு சட்டசபையா போச்சு. திமுகவுடைய தோல்வியை அவர் கலைஞர் வந்து பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஒரு கம்யூனிஸ்ட் கூட இல்லாமல் போயிட்டாங்களே அப்படிங்கிற கவலை தான் அவருடைய கவலையாக வெளிப்பட்டது. அந்த இந்திய ஒன்றியமே வந்து அன்னைக்கு அவருடைய கவலையை வந்து திரும்பி பார்த்துச்சு, அவருடைய குரலை, கலைஞருடைய குரலை. அவர் மகத்தான தலைவர். ஏன்னா எல்லா தலைவர்களாலும் அப்படி சிந்திக்க முடியாது. தன்னுடைய சொந்த கட்சியினுடைய தோல்வியை பற்றி எல்லாம் கூட கவலைப்படாமல் ஒரு இடதுசாரிகள் இந்த நாட்டிற்கு தேவை, அவர்களுடைய குரல் இல்லாமல் போய்விடக்கூடாது, இந்த மண்ணின் உரிமைகளை பேசுவதற்கு அந்த இடதுசாரி குரல் அவசியம் தேவை என்ற அந்த கவலை வந்து அவர் வெளிப்படுத்தினார். அந்த கவலை தான் நியாயமானது. அதுதான் இந்த ஜனநாயகத்தின் குரலாகவும் எப்போதும் ஒலிக்க வேண்டும். இடதுசாரிகள் என்றும் தேவைப்படுகிறார்கள். அதனால் அந்த சிந்தனைகளை நாம் உள்வாங்கிக் கொள்வோம். அவர்களை பற்றி நாம் கரிசனத்தோடு கரிசனத்தோடும் அக்கறையோடும் அந்த அரசியலை பார்ப்பதற்கு பழகுவோம். நன்றி, வணக்கம்.